Hi, this is Dr. H.M. Venkatappa, Managing Director, Kanva Diagnostic Services Private Limited.
கர்நாடகாவில் உள்ள ஒரு அமைதியான கிராமத்தில் இயங்கும் ஒரு அரசு பள்ளி திடீரென நாடு முழுவதும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இதற்கு காரணம் அந்த அரசு பள்ளியில் படித்து வாழ்க்கையில் உயர்ந்த ஒரு மாணவன் தனது பள்ளிக்கு ஆற்றிய நன்றி கடனாகும். அந்த மாணவரின் பெயர் டாக்டர் HM Venkatappa. தற்போது 79 வயதான வெங்கடப்பா 1949 மற்றும் 1957க்கு இடையில் ஹொங்கனூருவில் அமைந்துள்ள இந்த அரசு பள்ளியில்தான் படித்தார். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த அவர் பின்னர் ஒரு டாக்டர் ஆனார். ஒரு அரசு டாக்டராக கடமையாற்றி பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். ஓய்வுக்கு பிறகு ஒரு டயக்னாஸ்டிக் சென்டரை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். கடந்த 2022ஆம் ஆண்டு தனது வாழ்க்கை தொடங்கிய ஹொங்கனூரு கிராமத்திற்கு திரும்பிய டாக்டர் வெங்கடப்பா தனக்கு முதன் முதலில் கல்வி கண் திறந்த அரசு பள்ளிக்கு சென்றார். பள்ளிக்கூடம் மிகவும் பழையதாக இருந்தது. மாணவர்களுக்கு போதுமான வசதிகள் இருக்கவில்லை. ஒரு முடிவுக்கு வந்த டாக்டர் வெங்கடப்பா அரசாங்க அனுமதி பெற்று 4.5 ஏக்கர் இடத்தில் அமைந்திருந்த அந்த பள்ளியை முற்றிலுமாக இடித்து தரைமட்டமாக்கினார். அடுத்து வந்த 2.5 ஆண்டுகளில் டாக்டர் வெங்கடப்பா தனது தனிப்பட்ட சேமிப்பிலிருந்து ரூபாய் 14 கோடியை செலவழித்து 2 புதிய கட்டடங்களை அந்த இடத்தில் கட்டினார். இன்று ஹொங்கனூருவில் உள்ள இந்த கர்நாடக அரசு பள்ளி பல உயர்தரமான தனியார் பள்ளிகளுக்கு இணையான வசதிகளுடன் அழகாக எழுந்து நிற்கிறது. இப்பள்ளியில் தற்போது 50 விசாலமான வகுப்பறைகள், 40 செயல்படும் கம்ப்யூட்டர்கள், ஸ்மார்ட் போர்டுகள், அறிவியல் மற்றும் கணித ஆய்வகங்கள், ஏராளமான புத்தகங்களுடன் கூடிய ஒரு பெரிய லைப்ரரி மற்றும் விளையாட்டுகளுக்கு உண்டான கட்டமைப்புகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கிராமப்புறங்களை சேர்ந்த ஏழை மாணவர்கள் உயர்தர கல்வியை இலவசமாக பெறுவதை உறுதி செய்வதற்காக இந்த பள்ளியை மீண்டும் கட்டி எழுப்பவும் நவீனமாக்கவும் முடிவு செய்தேன் என்று கூறுகிறார் டாக்டர் HM Venkatappa. இந்த பள்ளி இப்போது LKG முதல் +2 வரையில் கன்னடா மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் வகுப்புகளை வழங்குகிறது. மீண்டும் திறக்கப்பட்ட இந்த பள்ளியில் கடந்த காலத்தை விட இப்போது மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. டாக்டர் வெங்கடப்பா பள்ளியின் பராமரிப்பை ஆதரிக்க ஆண்டுதோறும் 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி செய்து வருகிறார். ஒரு மாணவன் தான் படித்த பள்ளிக்கு செலுத்திய நன்றிக்கடன் அடுத்து வரும் தலைமுறைகளுக்கு ஒரு நீடித்த பரிசாக மாறியுள்ளது.